வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை என்ற உடனே தற்போது பேசப்படக்கூடிய விடயம் பத்திரிகைகளாக இருக்கட்டும், செய்திகளாக இருக்கட்டும், பார்க்கக்கூடிய விடயம் தேர்தல். இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களுக்கு இன்றைய பத்திரிகைகளை முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தெற்கிலே பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. நாமல் ராஜபக்ஷவுக்காக மஹிந்த ராஜபக்ஷ நாடெங்கிலும் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்கிற விடயத்தை தெரிவித்திருந்தார். கடந்த மாதம் அளவிலே அவர் தெரிவித்திருந்தது, நாமலுக்கு வயது இருக்கிறது, அவர் சற்று காலம் தாமதித்தே ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவார் என்கின்ற விடயத்தை சொன்ன அதே வாயால் இப்பொழுது நாமலுக்காக நாடு முழுவதிலும் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பிரதமருமாக இருந்து அரகலிய போராட்டத்திலே தங்களுடைய பதவிகளை இழந்திருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் பொறுப்புகளை வழங்கும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, பயந்தோடினார்கள் என்று அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் ஆகியோருக்கு ஜனாதிபதி விமர்சனம் முன்வைத்திருந்தார். சஜித் ஒலிம்பிக் ஓடினார் என்கின்ற வார்த்தை பிரியோகத்தை அவர் பயன்படுத்தியிருந்தார். ஆனால் இப்பொழுது அனுரகுமார தெரிவிக்கிறார், என்னை ஒருபோதும் அவர்கள் கேட்கவில்லை, அதிகாரத்தை வழங்க அவர் தயாராக தயாராக இருக்கவில்லை, நான் தொடர்பு கொண்ட போது கூட அவர்கள் அதனை வழங்குவது தொடர்பான நிலைப்பாட்டில் இல்லை, அவர்கள் தமக்கேற்றவர்களையே அதிகாரம் வழங்க திட்டமிட்டிருந்தார்கள் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பொன்சேகா தமிழர் விடுதலை புலிகள் காலத்திலே அவர் மீது தாக்குதல் நடத்திய போது அவர் பயணித்த வாகனம் என சொல்லி ஒரு வாகனத்திலே பரப்புரை செய்வதையும் பார்க்க முடிகிறது. எனவே இனவாதங்கள் மதவாதங்கள் அதிகளவிலே பரப்பப்படுகின்ற ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தலை பார்க்க முடிகிறது. காரணம், மத சின்னங்களை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை உறுதியாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணில், அனுர, சஜித், நாமல், திலித், அரியநேந்திரன் இவர்கள் அனைவரும், அதாவது இந்த ஆறு வேட்பாளர்களும் நேருக்கு நேர் விவாதம் செய்வதற்கான ஒழுங்குபடுத்தல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், அதனை அமெரிக்காவில் நடப்பு நடைபெறுகின்ற தேர்தல்களிலே செய்யப்படுகின்ற விடயம் போல இலங்கையிலும் செய்ய முயற்சிப்பதாகவும், பௌரல் இதற்கான முயற்சியை மேற்கொள்வதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களிடையே நேரடி விவாதம் ஒன்றை நடத்த முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக பௌரல் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் என தெரியவில்லை. குறிப்பாக இலங்கையிலே அவ்வாறான ஒரு விடயத்துக்கு வாய்ப்பில்லை என சொல்லப்படுகின்ற நேரத்திலே அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமக்கிடையே நேரடி விவாதத்திலே ஈடுபடும் உச்சபட்ச ஜனநாயக தன்மையிலான பரப்புரைகள் இதுவரை அமெரிக்காவிலேயே நிகழ்ந்திருக்கிறது. பௌரல் அமைப்பின் முயற்சி வெற்றி பெறும் பட்சத்திலே பிரதான வேட்பாளர்கள் தமக்குள்ளே நேரடி விவாதத்திலே ஈடுபட நடைமுறைகளை பின்பற்றக்கூடிய விடயங்களிலே அதனை ஆயத்தம் செய்கின்ற விதமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த விவாதத்தை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாசன், அமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீர மற்றும் tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரன் ஆகியோர் விவாதத்துக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது சார்பாக முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். எங்கட ஆக்கள் நல்லாத்தான் விவாதத்துக்கு வரவினம் கண்டியலோ என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலேயே மூன்று யுவதிகள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தொடர்பான செய்தி இன்றைய தினம் உதயன் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியிலே சந்தேகத்துக்கிடமான முறையிலே தங்கியிருந்த குற்றச்சாட்டிலே அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தல் முறைப்பாடுகள் தொடர்பான எண்ணிக்கைகள் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. அதாவது இதுவரை அறுநூற்று முப்பத்தொரு முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாக குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. மக்களின் பொருளாதார சுமை எங்கள் ஆட்சியிலே நீக்கப்படும் என சஜித் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். நாட்டு மக்கள் மீது தற்போது ஏற்பட்டுள்ள அதீத சுமைகள் எங்களுடைய ஆட்சியிலே நீக்கப்படும் என எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். நவலப்பட்டியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய பரப்புரை கூட்டத்திலே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். நாட்டிலே இதுவரை முன்னெடுக்கப்பட்டுள்ள கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றியடைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மக்களினுடைய வெற்றி எனவும் நாட்டின் பொருளாதாரம் சீரழிந்துள்ள இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நிலையை நமது அரசாங்கத்தால் ஏற்படுத்துவோம் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. பொருளாதார நலன்கள் சிறிய மக்களையும் சென்றடையக்கூடிய யுகத்தை நாம் உருவாக்குவோம். நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டுக்கு அமைய பொருளாதார வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இடைக்கால ஜனாதிபதி கூறுகிறார். அது பொய்யாகும். அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பது அரசாங்கமே. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையால் நாட்டில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறுமை முற்றாக ஒழிக்கப்படக்கூடிய வேலை திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்துவோம். பொய்களை கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றனர். காலாவதியான மருந்துகளை இறக்குமதி செய்த அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லாத பிரேரணை கொண்டு வரப்பட்ட போது இந்த ஜனாதிபதியும் அவருடைய அமைச்சர்களும் அவரை பாதுகாத்தனர். ஆனால் சட்டம் அவரை தண்டித்துள்ளதாக மேலும் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே மனித புதைகுழிகளுக்காக நீதி கோரி என்று போராட்டம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அது சார்ந்த செய்திகள், அதாவது முல்லைத்தீவு கொக்குதொடுவாய் உள்ளிட்ட இலங்கையில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரியும் அவை தொடர்பான உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் இன்று போராட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. கொக்குதொடுவாயிலும் இலங்கையின் இதர பகுதிகளிலும் இதுவரை பல்வேறு புதைகுழிகள் இனங்காணப்பட்டுள்ள நிலையில் எதிலும் இது தொடர்பான முழுமையான விசாரணைகள் இடம்பெற்று உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை என்கிற விடயமே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு நீதி கோரி இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. tamilar பகுதிகளிலே மிக பெரும் புதைகுழிகளாக இந்த கொக்குதொடுவாய் மனித புதைகுழி, மன்னார் சதோசா மனித புதைகுழி, அதே போல யாழ் நகரப்பகுதியை அண்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இருக்கக்கூடிய புதைகுழிகள் தொடர்பான விடயங்கள் இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே நாமலின் வெற்றிக்காக நாடெங்கிலும் பரப்புரை என்கின்ற விடயம் அதுதான் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. ஆட்சியை பொறுப்பேற்க பயந்தோடியது நான் இல்ல அனுரகுமார ஆணித்தரம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடி நேரத்தில் மஹிந்த பதவி விலகிய போது நெருக்கடியை தீர்த்து வைக்க தயார் என ஜன ஜனாதிபதி கோட்டபாயவுக்கு கடிதம் எழுதியவர்கள் தொடர்பாக அவர் பேசியிருக்கிறார். அதாவது தாம் கடிதம் எழுதியதாகவும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எங்களிடம் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைக்க அவர்கள் தயாராக இருக்கவில்லை என்பதே உண்மை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. சீரழிந்துள்ள நாட்டை, பொருளாதாரம் சீரழித்துள்ள விதத்தை, குற்றச் செயல்கள் மலிந்துள்ள விதத்தை, கடனை மீளச் செலுத்த முடியாதுள்ள விதத்தை கண்டு நாங்கள் தப்பியோட வேண்டும். ஆனால் நாங்கள் அந்த பொறுப்பை ஏற்க தயார் என ரணில் விக்ரமசிங்கவுக்கு நான் கூற விரும்புவது, நீங்கள் ரணிலாக நடந்து கொள்வதில்லை, ஆனால் ஜனாதிபதியின் பதவி அந்தஸ்தை விளங்கி கொண்டு நடக்க வேண்டும் என்கின்ற விடயங்களையும் அவர் அங்கே சொல்லியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. காணாமலாக்கப்பட்டோர் விசாரணை முற்று முழுதாக ஏமாற்று நாடகமே, விசாரணை அதிகாரிகளிடம் இடித்துரை என சொல்லப்பட்டதான செய்திகளும் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விசாரணை ஏமாற்று நாடகம். காணாமலாக்கப்பட்டமைக்கு இறுதி யுத்த காலத்தில் இருந்த படை தளபதி, இராணுவ தளபதி, பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோரே சாட்சி. அவர்களை அழைத்து வாருங்கள், பதில் சொல்கிறோம் என பருத்தித்துறையிலே விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்ட ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் வரை செலவு செய்யலாம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நபர் ஒருவருக்கு நூற்று ஒன்பது ரூபாய் செலவு செய்ய முடியும் என்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஆயிரம் ரூபாய் செலவு செய்வதற்கு கோரப்பட்டிருந்தது, அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆயிரம் கோ ஆயிரம் ரூபாய் ஒருவருக்கு செலவு செய்வதற்கு தயாரான நிலையிலே இந்த வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த பணத்தை அவர்கள் நாட்டின் நலனுக்காக பயன்படுத்த முடியும் என்கின்ற விடயங்கள் சமூக வலைத்தளங்களிலே இன்று பரவுகின்ற விடயங்களாக அமைந்திருக்கிறது. எனவே இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றன. முன்பக்கத்திலே உட்பக்கத்திலே வடக்கு கிழக்கு இணைப்பு ஒருபோதும் சாத்தியமில்லை, நாமல் ராஜபக்ஷ திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஏனைய பத்திரிகைகளிலும் இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். அவர்கள் தங்களுடைய பாணியிலேயே தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நேசித்த அவர்கள் வா அவர்களை வெற்றி பெறச் செய்த மக்களாலேயே அவர்கள் விரட்டப்பட்ட விடயங்கள் இவ்வாறான இந்த நாட்டை பிளவுபடுத்துகின்ற கருத்துக்களாலேயே இடம்பெற்றது என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்பதே தோன்றுகிறது. அந்த செய்தி பலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் அமைய பெற்றிருக்கிறது. போலீஸ் காணி அதிகாரம் வழங்கப்படாது, அதே நேரத்திலே அதிகார பகிர்வுக்கு என்றும் இடமில்லை, நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். இணைப்பு என்பது என்றுமே சாத்தியப்பட நாம் விடமாட்டோம் என்கின்ற விடயங்களையும் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
வடக்கு கிழக்கு ஒன்றிணையக்கூடாது என்பது எமது நிலைப்பாடு. அதிகார பகிர்வுக்கு என்றுமே இடமில்லை. காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாது. மேலும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இது தொடர்ச்சியாக தனி சிங்கள வாக்குகளால் வெற்றி பெற்றேன் என சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கூற்றுக்கு ஒப்பான விடயமாக இருக்கிறது. எனவே இதற்காகவே நாடு முழுவதிலும் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துவேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களையும் பார்க்க முடிகிறது. எனவே தமிழர் பகுதிகளிலும் ஒரு சில பகுதிகளிலே அவருக்கு செல்வாக்கு இருந்து வந்திருக்கிறது, அதுவும் இனிமேல் இருக்காது என்கின்ற விடயங்களே இப்பொழுது விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் வெற்றிக்காக நாடு முழுவதிலும் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துவேன், மீதான மக்கள் நம்பிக்கை இன்னமும் உறுதியாக உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நாட்டை பிளவுபடுத்துகின்ற விடயங்களை மக்கள் மட்டுமல்ல, அதிகாரிகள் மட்டுமல்ல, நீதியும் அவ்வாறு பிளவுபடுத்த விடாது என்கின்ற விடயங்களை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மத்திய வங்கி நிதி மோசடியில் ஈடுபட்ட அர்ஜுன மகேந்திரனை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என அனுரகுமார தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பிரச்சாரங்களிலே மேற்கொள்ளப்படுகின்ற அல்லது அவர் பயன்படுத்துகின்ற சொற்பிரயோகங்கள் மக்களை சென்றடைவது அதிகமாக இந்த காலத்தில் இருக்கிறது. நான் தேர்தலிலே வெற்றி பெற்றால் மத்திய வங்கியில் நிதி மோசடி செய்துவிட்டு சிங்கப்பூரிலே தலைமறைவாகியுள்ள அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். இவர் அண்மையிலே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, அதாவது சந்திரிகா தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே ஒருவரை கைது செய்து நீதியின் முன் நிறுத்துவேன் என சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு பிரதானமான பதவிகளை வழங்கியிருந்தார், அவருக்கு மிக பொறுப்புகளை வழங்கியிருந்தார். அதே போல கோடபாய ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பதவிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவரை தண்டிப்பேன் என சொல்லி வாக்கு கேட்டவர் அவரை ஜனாதிபதியாக்கிய விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இது தொடர்பான விடயங்களிலே மக்கள் கரிசனையாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் அழைத்தலாக முன்வைத்திருந்தார். அதே நேரத்திலே தேர்தல் முறைப்பாடுகளிலே ஐநூற்று அறுபத்தாறு முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத சின்னங்களை பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்த தடை என்கின்ற விடயங்கள் பார்க்க முடிகிறது. மிக சிறந்த ஒரு விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. காரணம், முழுமையாக பௌத்தத்தை பயன்படுத்தி மக்களை கவருகின்ற செயற்பாடுகளை தெற்கு அரசியல்வாதிகள் செய்வதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. யாழிலே சந்தேகத்துக்கிடமான முறையிலே விடுதியில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. வேலையில்லா பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அதாவது எமது ஆட்சியில் வேலையில்லாத பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு, அதாவது ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார்.
வாக்காளர் ஒருவருக்கு நூற்று ஒன்பது ரூபாய் செலவு செய்யலாம் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் I M F நிபந்தனையை ஜனாதிபதி மீறியுள்ளார் எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தேர்தலை கண்காணிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பான விடயங்கள், அதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் நிதி ஒதுக்கி இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் ஐரோப்பிய ஒன்றியத்தினூடாக ஒரு நியாயமான தேர்தலாக நடக்குமா என்கின்ற ஒரு விடயமும் மக்களினுடைய அவாவாக இருக்கிறது. இந்த நேரத்திலே உட்பக்க செய்திகளிலே அதிகார பகிர்வு என்ற பேச்சுக்கு இடமில்லை, நாமல் ராஜபக்ஷ மீண்டும் சூளுரை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இலங்கையின் மின் கட்டணம் மூன்று மடங்காக மூன்று மடங்கு அதிகமாக இருக்கிறது, வெளியான அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, கடந்த நெருக்கடி நிலைமையின் போது அரசை பொறுப்பேற்க நாம் தயாராக இருந்தோம், எவருமே எம்மிடம் கோரவில்லை என்கிறார் அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது போராட்ட காலத்திலே ஏற்பட்ட நெருக்கடி நிலைமையின் போது அரசாங்கத்தை பொறுப்பேற்குமாறு ராஜபக்ச தரப்பிலிருந்து எங்களுக்கு எந்தவித அழைப்பும் விடுக்கப்படவில்லை என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினால் நேற்று திங்கட்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்ததாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே கனடாவிலே tamil இனப்படுகொலை நினைவு தூபி நிகழ்வை சீர்குலைத்த குழு இலங்கை கொடியை ஏந்தியவாறு வந்ததென சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இலங்கை கொடியை ஏந்தியவாறு வந்த குழு ஒன்று பிரம்டனில் நடைபெற்ற tamil இனப்படுகொலை நினைவு தூபி அடிக்கல் நாட்டு விழாவை சீர்குலைத்தது என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. வடக்கு கிழக்கு ஒன்றிணைவு காணி போலீஸ் அதிகாரங்கள் அறவே இல்லை, இதுவே எமது கொள்கை என்கிறார் நாமல் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. கட்சி தாவல்கள் நிறைந்த வாரம், ரணில் பக்கமே பாய்ச்சல் கூடும் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ள நிலையில் இந்த வாரம் கட்சி தாவல்கள் நிறைந்த வாரமாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்திருக்கும் மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவுவதற்குரிய அடையாளங்கள் காணப்படுவதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. நிறைவேற்று அதிகார முறையை ஒழிப்போம் என மக்களிடம் சஜித் உறுதி வழங்கியிருக்கிறார். அதே நேரத்திலே ரணிலுக்கே சிலிண்டர் சின்னம் தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எரிவாயு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்ட பிரஜைகள் அமைப்பு மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை நிராகரிப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானிக்க தீர்மானித்திருக்கிறது. அந்த செய்தியும் வெளியாகி இருக்கிறது. சலூன் கதவு போல எங்கள் கட்சியின் கதவு, போனவர்கள் எப்போதும் திரும்பி வரலாம், அதே போல மீண்டும் திரும்பி செல்லலாம் என்று அவருடைய கருத்து அமைய பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற்றால் சஜித் ஒருவரிடம் கூட தாக்கு பிடிக்க மாட்டார், பொன்சேகாவினுடைய கருத்தாக அந்த கருத்து அமைய பெற்றிருக்கிறது. சஜித்தின் கீழ் அவர் ஆட்சி, அதாவது அவர் பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தார். ஆனால் இப்பொழுது சஜித் பிரேமதாசாவுக்கு எதிராக அவருடைய செயற்பாடுகள் அமைய பெற்றிருக்கிறது.
அவர் விடுதலை புலிகளால் தான் தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த வாகனத்தை கொண்டு பிரச்சாரம் மேற்கொள்கிறார். எனவே இது மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு சார்பான பிரச்சாரம் என இப்பொழுது விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சஜித் ஒருவரிடம் கூட தாக்கு பிடிக்க மாட்டார் என்கின்ற விடயத்தை சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். மேலும் திருகோணமலை மாவட்டத்திலே நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு வாக்காளருக்கு இருபது ரூபா போதும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் அதிகபட்ச தொகை இருபது ரூபாவுக்கு உட்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி பார்க்கப்படுகிறது. மேலும் வேட்பாளர்கள் போட்டியிடுவதேன் விளக்குகின்றன கண்காணிப்பு அமைப்புகள் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே பிரதான வேட்பாளர்களை தவிர்த்து ஏனையோர் தேர்தல் தோல்வியை அறிந்தும் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருப்பதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. தூதுவர் உள்ளிட்ட தூதரக பதவிகளை பெற்றுக் கொள்ளுதல், வெளிநாட்டு பயணங்களின் போது அதிக அங்கீகாரம் பெறுதல், ஆளுநர் உள்ளிட்ட ஏனைய பதவிகளை பெற்றுக்கொள்ளுதல், அடுத்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கான அடித்தளத்தை உருவாக்குதல், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடன் இணைந்து கொள்ளுதல், தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பதவியை பெற்றுக்கொள்ளுதல், ஊடக விளம்பரங்களை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் மற்றொரு வேட்பாளரை பிரச்சாரப்படுத்துதல் என்கின்ற நோக்கங்களிலேயே இவர்கள் களமிறங்கி இருப்பதாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக பிரதானமாக இவர்கள் வாக்குச்சாவடிகளிலே தங்களுடைய கடமைகளை ஆற்ற முடியும். எனவே அவர்களுக்கு சார்பானவர்களுக்கும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்திலிருந்தும் இறுதிக்கட்ட பிரச்சாரங்களை அவர்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவே இவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள். தேர்தல் தினத்தன்று அவர்கள் வேறொரு வேட்பாளருக்காக தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள், மக்களை கோருவார்கள். எனவே இந்த இந்த காரணங்களுக்காகவே இவர்கள் முப்பத்தொன்பது பேர் இந்த தடவை தேர்தலிலே களமிறங்கியிருக்கிறார்கள். இலங்கை வரலாற்றிலே அதிக எண்ணிக்கையான வேட்பாளர்கள் களமிறங்கிய ஜனாதிபதி தேர்தலாக இந்த தேர்தல் பதிவாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட்டிலே அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு தொடர்பான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை மீறிய ஜனாதிபதி ஹர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியிருக்கிறார். சன்னதியான் தேர் தீர்த்த திருவிழாக்களிலே நூற்றுக்கணக்கான அடியவர்கள் காவடி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சதி திட்டங்கள் மூலம் அதிகாரத்தை தக்க வைக்கவே ரணில் எப்போதும் முயற்சி செய்திருக்கிறார் என முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். ஒரு காலத்திலே குறிப்பாக முன்னர் அவர்கள் இணைந்து செயல்பட்ட விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பதும் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பிரதிநிதியை நியமித்தது ஐரோப்பிய ஒன்றியம். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாட்டிலே நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகளாக குறிப்பிட்ட பலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கடமைகளை இலங்கையிலே செய்ய போகிறார்கள். எனவே ஒரு நேர்மையான ஜனாதிபதி தேர்தலாக இதை அமைப்பதற்கு தங்களாலான பங்களிப்பை வழங்குவோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை விசாரிக்க சுயாதீன ஆணைக்குழு இணங்கினாராம் நாமல் என்கின்ற செய்திகள் பார்க்கப்படுகிறது, முன்பக்கத்திலே இணைக்கப்படுகிறது. அதே நேரத்திலே கொக்கு தொடுவாய் புதைகுழி இன்று கவனீர்ப்பு போராட்டம் என்கின்ற செய்தி. அதே போல நாமலுக்காக நாடு முழுவதிலும் நான் பரப்புரை செய்வேன் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். புலிகள் தாக்கிய போது பயணித்த காருடன் பொன்சேகா பிரச்சாரம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஹரின் மனுஷ ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக நியமனம் என்கின்ற செய்திகளும், ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக பௌரல் அமைப்பு முறைப்பாடு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே அதிகாரத்தை எம்மிடம் தருமாறு கோரியும் கோட்டாபய தரவில்லை, நாம் தப்பியோடவில்லை என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ரணிலுக்கு ஆதரவளிப்போர் புதிய அரசியல் கூட்டணி பேச்சு ஆரம்பம் என்கிறார் பிரதமர் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இலங்கையரும் பயணித்த படகு சிசிலி தீவு அருகே மூழ்கியது, ஏழு பேர் மாயம், பதினைந்து பேர் மீட்பு என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்திலே ரணிலுடன் சென்றோரை நினைத்து சிரிக்கிறேன் கூறுகிறார் மஹிந்த என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தன்னை விட்டு ஜனாதிபதி ரணிலின் கரங்களை பயன்படுத்த சென்றவர்கள் அல்லது பலப்படுத்த சென்றவர்களை எண்ணி சிரிப்பதை தவிர வேறு எதுவும் என்னால் சொல்ல முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனோடு கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.